Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஒரு சஷ்டி முருகன் வழிபாடு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். சஷ்டி அன்று முருகரிடம் வேண்டியதை பெற கொஞ்சம் மஞ்சள் தூள் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமுமே வளர்ப்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னு 2 சஷ்டி திதிகள் வரும். அந்த நாளை தவற விடாமல் நீங்கள் முருகரிடம் உங்கள் வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா வெகு விரைவிலேயே உங்கள் வேண்டுதலை முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். அதே போல் கேட்ட வரங்களை எல்லாம் உங்களுக்கு வழங்குவார். திருமண வரம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுப்பார். இந்த சஷ்டி அன்னைக்கு சின்ன எளிய வழிபாடு பரிகாரம் செஞ்சாலே போதும். அதில் ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண மஞ்சள் தூளை வச்சு தான் இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி சனிக்கிழமை இந்த சஷ்டி திதி வருகின்றது. தேய்பிறை சஷ்டியாக வருகின்றது. நம்ம கவலைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் தேய்ந்து போக முருகப்பெருமானிடம் நம்ம எளிமையாக வழிபாடு செஞ்சாலே போதும். ஒரு நெய் விளக்கு, ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்துவிட்டு நம்ம மனக்குறைகளை அந்த குமரனிடம் நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக இந்த சஷ்டி திதிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அந்த குறைகளை எல்லாவற்றையும் போக்கி விடுவார் முருகப்பெருமான். இந்த பரிகாரத்திற்கு நம்ம தேவையான பொருள் மஞ்சள் தூள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற அந்த மஞ்சள் எடுக்காதீங்க. புதிதாக ஒரு 10 ரூபாய் கூட புதிதாக மஞ்சள் தூள் பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து அதை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் பூஜை அறையில் சுத்தமான மஞ்சள் தூள் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மஞ்சள் அப்படின்னாலே மங்களகரமானது. இதில் நிறைய தெய்வ ஆகர்ஷண சக்தி இந்த மஞ்சளுக்கு இருக்கின்றது. அது மட்டும் கிடையாது, நம்ம விரும்பியதை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மகத்துவமும் இந்த மஞ்சளில் அடங்கி இருக்குது. அதனால தான் நிறைய அம்மன் கோவில்களில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன், வாராகி அம்மன் இந்த மாதிரி கோவில்களில் அந்த திருவிழாவின் பொழுது மஞ்சள் அரைத்து நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு அம்மனுக்கு நம்ம கையாலேயே மஞ்சள் அரைத்து அம்மனுக்கு காப்பு, மஞ்சள் காப்பு செய்வோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரமும். நிச்சயமாக இதை நீங்கள் செய்வதன் மூலம் உங்கள் வேண்டுதல் அனைத்தையும் முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதை நீங்கள் வீட்டில் செஞ்சாலே போதும். இந்த சஷ்டி அன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு பூக்கள் வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு நெய் விளக்கு, இது நீங்கள் காலையிலேருந்து இரவு வரைக்கும் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் தாராளமாக செய்யுங்க. ஒரு டம்ளரில் பால் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கல்கண்டோ கலந்து ஒரு டம்ளரில் பால் வச்சுருங்க.
வச்சுட்டு நீங்கள் வந்து முருகருக்கு வந்து அந்த நெய் தீபம் நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு 6 விளக்கு ஏற்றுவது சிறப்பு. நம்ம 6 வந்து நெய் தீபம்லாம் ஏற்ற முடியாது. அதனால் ஒரே ஒரு அகல் விளக்கில் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். முருகர் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்வார். நெய் தீபம் ஏற்ற முடியாதவர்கள் பிரச்சனை கிடையாது. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே சிகப்பு நிற மலர்கள், செவ்வரளி இருந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா ரோஜா பூ இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கிறங்க. எதுவுமே கிடைக்கலைன்னா நீங்கள் கிடைக்கின்ற பூக்களை வந்து வச்சு நீங்கள் வழிபாடு வந்து செய்யலாம். இப்போ ஒரு சுத்தமான பிளேட் வந்து எடுத்துக்கிறங்க. நம்ம அந்த விளக்கெலாம் வச்சு ஏற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி தட்டு வந்து எடுத்துக்கிறங்க. சில்வர் வந்து யூஸ் பண்ணாதீங்க, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. வெள்ளி, பித்தளை, மண் இந்த மாதிரியான அந்த பிளேட் மாதிரி இருந்துச்சுன்னா அதை எடுத்துட்டு நீங்கள் வந்து அதில் மஞ்சள் தூளை அப்படியே கொட்டி பரவி வச்சுருங்க. இந்த படத்தில் காண்பித்த மாதிரி நீங்கள் கும்மலாக வைக்காதீங்க. இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு உங்கள் வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கிறங்க. சின்னதாக வேல் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கிறங்க. ஏன்னா அந்த மஞ்சத்தூளில் நமக்கு வேண்டியதே நம்ம வந்து எழுத போகிறோம். அதனால் அந்த வேலை வச்சு நம்ம வந்து எழுதலாம். அப்படி வேல் இல்லாதவங்க நீங்கள் உங்கள் மோதிர விரலை பயன்படுத்தி அதில் வந்து எழுதுங்க. என்ன ஆசையோ என்ன கஷ்டம் போகணுமோ அதை ஒரே வரியில், உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து ஒரே லைனில் ஒரே வரியில் எழுதுங்க. வள வளன்னுலாம் எழுதாதீங்க. இப்போ தாங்க முடியாத கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மஞ்சளில் கடன் அப்படின்னு எழுதுங்க. பணம் வேண்டும் அப்படின்னா பணம் அப்படின்னு மட்டும் எழுதுங்க. வேலைனா வேலை, திருமணம் நடக்கணும்னா திருமணம், குழந்தை பாக்கியம்னா குழந்தை, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ, இப்போ வீடு கட்டணும் அப்படின்னா சொந்த வீடு இப்படின்ற மாதிரி மட்டும் அதில் எழுதுங்க. எழுதிட்டு அந்த பூக்கள் சொன்னேன் இல்லையா, அதை கையில் வச்சுட்டு உதிரி பூக்களாக இருந்தால் நல்லது. இந்த எழுதிய தட்டை, மஞ்சள் தட்டை பூஜை அறையில் வச்சுட்டு முருகர் படம் முன்பாக இந்த ஒரு ஒரு மலர்களாக கையில் எடுத்துட்டு அந்த தட்டில் ஒரு ஒரு மலராக போடும் பொழுது ஓம் சரவண பவ அப்படின்றத சொல்லி சொல்லி போடுங்க. 6 முறை சொன்னாலே போதும். ஓம் சரவண பவ அப்படின்னு 6 முறை சொல்லி அந்த மலர்களை அங்கங்கே அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு இவ்வளோ தான் அந்த பரிகாரம். தீப தூப ஆராதனைகள் காண்பித்து 5 நிமிடம் மனமாற பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அந்த தட்டில் என்ன எழுதியிருக்கீங்களோ அதை வந்து எனக்கு நிறைவேற்றி கொடுங்கள் முருகா அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். இது வந்து ஒரு அற்புதமான மஞ்சள் பரிகாரம். இந்த மஞ்சளுக்கு நம்ம ஆசையை நிறைவேற்றி கொடுக்கின்ற அந்த சக்தி வந்து இருக்கின்றது. அதனால் நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். இப்போது இப்படி பண்ணிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் அன்றைக்கு முழுவதுமே உங்கள் பூஜை அறையில் இந்த தட்டை வந்து வச்சுருங்க. அது இருக்கட்டும். மறுநாள் காலையில் நீங்கள் இந்த மஞ்சளை வந்து எடுத்து நீங்கள் தினமும் வந்து பூஜை அறையில் வச்சு அதை வந்து உங்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ள நீங்கள் வைத்து கொள்ளலாம். அல்லது வேறு ஏதாவது பூஜைகளுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு நாள் நீங்கள் எழுதிய அந்த மஞ்சள் தட்டு பூஜை அறையில் முருகர் முன்பாக இருந்தாலே போதும். அதுவே உங்கள் அந்த ஆசைகளை வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கும். மறுநாள் நீங்கள் அதை எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு உங்கள் பூஜைக்கான தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், நீங்கள் வைத்து கொள்ளலாம். இதை வந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு சஷ்டிக்குமே செய்பவர்கள் செய்யலாம். உங்கள் வேண்டுதல் நிறைவேறும் வரைக்குமே செய்யலாம். இது ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். நம்ம பரிகாரம் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம பெரும்பாலும் சொல்வோம். அதனால் இதை கண்டிப்பாக முருகரை மனமாற பிரார்த்தித்து இந்த சஷ்டி என்று இதை வந்து செய்ய மறக்காதீங்க.
கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்கள் வேண்டுதல்கள், உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு நல்ல வழியை காண்பிப்பார். ஓம் சரவண பவ. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.